எல்லா குழந்தையுமே பிறக்கும் போது அழுதுகிட்டே தான் பிறக்கும். ஆனா ஒரே ஒரு குழந்தை மட்டும் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே பிறந்துச்சான். அதனால அந்த குழந்தைக்கு சிவவாக்கியர் அப்படின்னு பேர் வச்சாங்க. நம்ம எல்லாரும் பின்னாடி அவரை சிவவாக்கிய சித்தர் அப்படின்னு கூப்பிட்டோம். அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரபலமான பாடல்கள். அதுல ஒரு பாட்டு தான் நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் கரிசட்டி தான் கரிசுவை அறியுமோ அப்படிங்கிற இந்த பாட்டு. இதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னா நம்ம இந்த கருங்கல்லாலதான் சிலைகள் எல்லாமே செய்யறோம். அதுக்கு நம்ம பூஜைகள் செஞ்சு வழிபாடுகள் செஞ்சு மலர்கள்லாம் தூவுறோம். இது எல்லாமே அந்த கல்லுக்கு தெரியுமா, அந்த சிலைக்கு தெரியுமா அப்படின்னு அவர் முதல் வரியில கேட்டிருக்காரு. கடவுளை நம்ம தான் வெளியில எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம். ஆனா கடவுளுங்கிறவரு நம்ம மனசுக்குள்ளதான் இருக்காரு, நமக்குள்ளதான் இருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு நம்ம வெளியில எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் முதல் வரியில சொல்றாரு. இத ஒப்பிட்டு ரெண்டாவது வரிய சொல்றாரு, கரிச்சட்டி தான் கரிசுவை அறியுமோ அப்படின்னு சொல்றாரு.